வணக்கம். கருஞ்சீரகம் அப்படிங்கிறது உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை வந்து கரைத்து வெளியேற்றக்கூடிய தன்மை உடையது. இதுல இருக்கக்கூடிய தைமோகுயினன் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள் என்ன பண்ணுதுன்னா, வேற எந்த தாவரத்திலையும் கிடையாது, நம்ம உடம்புல வந்து இம்யூனிட்டியை வந்து ரைஸ் பண்ணுது. அதையும் தாண்டி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றுது. நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்கா நல்ல கொழுப்பு அமிலங்கள் வந்தா கெட்ட கொழுப்பு அமிலங்கள் வந்து வெளியே போயிடும். அந்த வேலையை வந்து திறம்பட செய்யக்கூடிய தன்மை இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்கு. இதை வந்து நம்ம ஒரு மருந்தா எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அளவு வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஒரு டூ பிப்டி கிராம், அதாவது ஒரு கால் கிலோ வெந்தயம் வேணும். அடுத்து வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் வந்து ஓமம், ஐம்பது கிராம் வந்து கருஞ்சீரகம். இது நல்லா காய வச்சுட்டு இளவரப்பா வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இரவு வந்து தூங்கும் போது, அதாவது நம்ம சாப்பிட்டுட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி, ஏன்னா இந்த மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா வேற எதுவும் சாப்பிடக்கூடாது, அதனால தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை வந்து இளம் சூடான தண்ணீர்ல கலந்தோ அதுக்கு அப்புறமா வந்து நீங்க வாயில போட்டு தண்ணி குடிச்சிட்டு வரலாம். இப்படி நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத கொழுப்புகள் வந்து வெளியேறும். இந்த முக்கியமா நிறைய பேருக்கு உடம்புல வந்து இந்த பிளட் பியூரிஃபையருக்கு வந்து நம்ம வேற எந்த ஒரு மருந்தும் எடுத்துக்க தேவையில்லை. ஸ்கின் இன்ஃபெக்ஷன் அப்புறமா வந்து இப்படி இருக்கிறவங்க தொடர்ந்து எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு இந்த அரிப்பு இந்த பிரச்சனையெல்லாம் அதுக்கப்புறமா வந்து வராது. இன்னும் வந்து குடல் மூவ்மெண்ட்டை வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. இதனால மலச்சிக்கல் வராது. நம்ம உடம்புக்கு வந்து ஒரு புதுசா ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த மருந்தை நீங்க ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.